முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகிறவங்க நேராக அங்கேருந்து கிளம்பி இரவு போயிட்டு அங்கே தங்குறது நல்லது தான். தங்க முடிஞ்சவங்க தங்குங்க, தங்க முடியாதவங்க வள்ளி குகையை பார்த்து முருகரை போய் பாருங்க.
சரி.
முருகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பஞ்சலிங்கம்னு ஒன்று இருக்குது.
சரி.
முருகரே வந்து அவர் வந்து சூர வழிபாடு சம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சலிங்க சுவாமியை சிவன் வழிபாடு பண்ணிட்டு தான் போனாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலுமே வெறுங்கையோட போகிறத தவிருங்க தயவு செஞ்சு.
ஓம்.
ஓம் நம குமாராய இந்த மந்திரம் சொன்னாலே போதும். இது சித்தர்கள் வந்து அகஸ்தியர் சொன்ன மந்திரம் இது.
இந்த சிவன் கோவிலுக்கு போனா திருநீர் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார், அதுவும் உண்மையா? ஐயா, இப்ப முருகர் யுகம் நடந்துட்டு இருக்கு. இப்ப எங்க பார்த்தாலும் முருகரோட சிறப்பு தான் ரொம்ப பெருசா மக்கள் பேசிட்டு இருக்காங்க. சோ முருகரோட பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல ஒரு நாள் போய் இரவு தங்குங்க, அதுவும் பௌர்ணமி இரவு போய் தங்குங்க, கடல்ல குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான வழிபாடு முறைகளை சொல்றாங்க. திருச்செந்தூர் போறாங்க, வீட்டுல இருந்து கிளம்புறாங்க அப்படின்னா எங்கெல்லாம் போகணும், என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி போயிட்டு வீட்டுக்கு எப்படி வர்றது, அது மாதிரி எங்களுக்கு ஒண்ணு சொல்லிருங்க சார்.
திருச்செந்தூர்லேயே அறுபடை வீடுகளில் ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். திருச்செந்தூரில் முருகர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அனுகிரக மூர்த்தியாக அங்கே சுவாமி வழிபாடு பண்ணியிருக்காரு.
ம்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போகிறவங்க நேராக அங்கேருந்து கிளம்பி இரவு போயிட்டு அங்கே தங்குறது நல்லது தான். தங்க முடிஞ்சவங்க தங்குங்க, தங்க முடியாதவங்க பகல்லே போங்க.
சரி.
போயிட்டு அங்கே கடலில் ஸ்நானம் பண்ணுங்க. கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கே நாழிக்கிணறுல குளிங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகன் தரிசனம் பண்ணணும். அது தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி மூவர் சமாதின்னு சமாதி அங்கே இருக்குது.
மூவர் சமாதி.
மூவர் சமாதின்னு இந்த கடற்கரை ஓரத்துலேயே பக்கத்துலேயே இருக்குது. அவங்க மூவர் சண்முக சுவாமிகள், மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், இந்த மூணு பேரோட ஜீவ சமாதி அங்கே இருக்குது.
சரி. சரி.
அவங்க தான் திருச்செந்தூர் வந்து கோயில் விரிவடைகிறதுக்கும் பல கோபுரங்களையும் கட்டுறதா வரலாறு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள போய் வந்து தரிசனம் பண்ணுங்க. அவங்கள போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க.
ம்.
முடிஞ்சால் அவங்க ஒரு பொறி கடலை இல்லை வத்தி, அந்த ஊதுவத்தி, வாசனையோட புஷ்பம் கொண்டு போங்க. அவங்களுக்கு அங்கே சாத்திட்டு பழங்கள்லாம் கொண்டு போயிட்டு வச்சு வழிபாடு பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு அங்கே வந்து ஒரு பழத்தை கொண்டு எடுத்துங்க. அங்கே வந்து ஒரு பழத்தை எலுமிச்சை மரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தொழில் வியாபார விருத்தி இடத்துலையோ இல்லை உத்தியோகம் பண்ணுற இடத்துலையோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக தொழில் விருத்தி ஆகும்.
சரி.
நீங்கள் கேட்ட தொழில் வந்து நல்லா சிறந்து மேலோங்கி போகும். புதுசாக இது ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு, தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அங்கே மூவர் சமாதிக்கு போய்ட்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அங்கேருந்து எலுமிச்சை மரத்தை கொண்டு போயிட்டு பூஜையில் வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அந்த வியாபாரத்தை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் தொழில் வந்து உயர்வடையும், முன்னேற்றம் கண்டிப்பாக படிப்படியாக நீங்களே கண்கூடாக பார்க்கலாம்.
சரி. ம்.
அதுக்கப்புறமா மூவர் சமாதி கும்பிட்டதுக்கு அப்புறமா முருகர் போய் தரிசனம் பண்ணணும். முருகர் தரிசனம் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் வள்ளி குகை ஒரு குகை இருக்கும்.
ம். ஆமா.
நிறைய பேர் போய் பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அங்கே வள்ளி வந்து அந்த இடத்துல வந்து அம்பாள் அங்கே வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. முருகர் அங்கே வந்து இருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுனதா அங்கே சொல்கிறாங்க. வள்ளி அங்கே தஞ்சிச்சதா சொல்கிறாங்க.
ம்.
வள்ளி அங்கே வந்து தவம் பண்ண குகைன்னு சொல்கிறாங்க. அது அந்த குகையில போயிட்டு வள்ளியை தரிசனம் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா வள்ளி தான் தாய் தான் வந்து அது அப்பா கிட்ட சொல்லணும். அதனால வள்ளியை போய் தரிசனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முருகரை போய் பாருங்க. வள்ளி குகையை பார்த்து முருகரை போய் பாருங்க.
ம்.
முருகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பஞ்சலிங்கம்னு ஒன்று இருக்குது.
சரி.
முருகரே வந்து அவர் வந்து சூர வழிபாடு சம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சலிங்க சுவாமியை சிவன் வழிபாடு பண்ணிட்டு தான் போனாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அதை பார்க்க விடுறதாலும் கேள்விப்பட்டேன். பார்க்க வாய்ப்பு இருக்கணும் அவசியமாக இந்த பஞ்சலிங்க தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகரை போய் பாருங்க. இந்த வருகிற தரிசனம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச என்ன அர்ச்சனையோ தரிசனமோ என்ன பண்ணுமோ வாங்கி கொண்டு போய் கொடுங்க. வெறுங்கையோட தயவு செஞ்சு முருகரை போய் தரிசனம் பண்ணாதீங்க.
ஓ
யார் முடிஞ்சாலும் போகிறப்ப ஒரு குறைந்தபட்சம் ஒரு முழம் பூவாவது வாங்கிட்டு போங்க. நல்லா வசதி இருக்கிறவங்க பெரிய மாலையாக வாங்கிட்டு போங்க. பெரிய நல்ல சங்கல் என்ன நீங்கள் முடிவோ வாங்கிட்டு போங்க. மாலையாவோ இல்லை பழங்களாவோ கொண்டு போயிட்டு முருகருக்கு போய் கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலுமே வெறுங்கையோட போகிறத தவிருங்க தயவு செஞ்சு. எந்த ஆலயத்துக்கும் குறைந்தபட்சம் ஒரு முடிஞ்ச ஒரு முழம் பூவாவது வாங்கிட்டு போங்க.
நம்மளால முடிஞ்ச ஏதாச்சும் ஒண்ணு.
அங்கே போயிட்டு ஒரு விளக்கு தரிசனம் பண்ணிட்டு சுவாமிக்கு கண்டிப்பாக அங்கே நெய் தீபத்தில் விளக்கு போட்டு வாங்க. அங்கே கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி எந்த கோயிலுக்கு போனாலுமே சரி, நெய் தீபம் போட்டு சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் அந்த பிரார்த்தனை பலிதமாகும். இது நம்ம திருச்செந்தூர்ல எல்லா கோயிலையும் பண்ணலாம். திருச்செந்தூர்ல இப்படி பண்றது விசேஷம்.
இப்ப சில பேர் கோவில் போயிட்டு அப்படியே வேற எங்கேயாவது போற மாதிரி பிளான் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ஆலயத்துக்கு போயிட்டு பெரும்பாலும் எந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கும் போகாம, எந்த ஒரு அமங்கலமான இடத்துக்கும் போகாம அவங்க அந்த அவங்களுடைய கிரகத்துக்கு இல்லத்துக்கு போறது நல்லது.
இப்போ திருச்செந்தூர்ல ரொம்ப கியூ இருக்கும், ரொம்ப கூட்டம் இருக்கும்ல சார். நிறைய பேர் இந்த மொபைல் போன்லாம் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி சார்?
<laughs> அந்த மாதிரி தேவையில்லாம வந்து மொபைல் அந்த போனை பார்க்கறதோ அதை பத்தி எதுவும் இல்லாம சரவணபவன் நாமத்தை சொல்றதோ, இல்ல கந்தா போற்றின்னு சொல்றதோ, இல்ல சண்முகா போற்றின்னு சொல்றதோ, இல்ல முருகா போற்றின்னு சொல்றதோ, முருகனோட இறைவனோட நாமத்தை சொல்லுங்க, முருகனோட நாமத்தை சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ஞாபகமோ அதை சொல்லுங்க. ஓம் சரவணபவன் கூட சொல்லுங்க. எது ஓம் நம, இதுல எல்லாருக்கும் வந்த ஒரு மந்திரம்னு பாத்தீங்கன்னா ஓம் நம குமாராய, ஓம் நம குமாராய இந்த மந்திரம் சொன்னாலே போதும்.
ஓம் குமார்.
சித்தர்கள் வந்து அகஸ்தியர் சொன்ன மந்திரம் இது. அகஸ்தியரோட ஏட்டுல இந்த சித்தர் சொல்லியிருக்காங்க.
ஓ
நம்ம கிட்ட ஏட்லையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஓலைச்சுவடி ஜீவனாடி பண்றோம், ஜீவனாடி சொல்றோம். ஆனா எல்லாருக்கும் நாடி உத்தரவாது. பராசக்தி தான் அம்பாள் தான் பேசுவா ஜீவனாடியில.
சரி.
இங்க அருள்வாக்கு நடக்கிற மாதிரி ஜீவனாடியில சொல்றோம். ஆனா எல்லாருக்கும் உத்தரவாகாது. ரொம்ப ரொம்ப ரேரா தான் வந்து ஜீவனாடி உத்தரவாகும்.
ம்
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அம்பாள் சொல்றது பார்த்தீங்கன்னா குமரன் தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் இருந்தாலும் மகரம் வந்து அம்பாள் சொல்றது குமரன் தான் சொல்.
ம்
குமரன் ஒரு நாமம் பிடிச்ச மருகர் பிடிச்ச நாமத்தை ஒரு நாமம் குமரன்.
குமார்.
அதனால அகஸ்தியர் சித்தர் என்ன சொல்றாருன்னா அவருடைய நாமத்துல அவர் எழுதி வச்சு சொல்றச்ச பார்த்தீங்கன்னா சுவடியில வந்து ஓம் நம குமாராய் என்று ஓதுவார், உள்ளத்தே உவந்திருக்கும் கந்தனடி போற்றி அப்படின்னு தான் சொல்லுவார். அது என்ன சொல்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஒரு வார்த்தை சொல்வார்.
ம்
அப்ப என்னன்னா அந்த ஓம் நம குமாராய என்ற மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரி
மற்ற மந்திரங்களை போலவே அந்த குமாராய குமரன் அப்படின்ற ஒரு நாமத்துக்கு சக்தி உண்டு. குமரன்னா இளமையானவன் அப்படின்னு அர்த்தம், அழகாவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு காளையான ஒரு காளை போல ஒரு கட்டுமஸ்தான ஒரு கம்பீரமான ஒரு ஆளை தான் குமரன்னு சொல்லுவோம். குமரன்னா ரொம்ப யங்ஸ்டர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அந்த நாமம் முருகர் ரொம்ப பிடிக்குமா.
சரி சரி. ஓகே.
அதனால போறப்ப அவங்க என்ன முடிஞ்ச அளவுக்கு ஓம் நம குமாராயன்னு சொல்லுங்க. அந்த சொன்னாலே அந்த கண்டிப்பா அந்த அந்த மந்திரத்துக்கு நாமத்துக்கு சக்தி அதிகம் உண்டு. அது முருகன் நல்லவன் இறக்கம் பண்ணுவார்.
கோவில் போயிட்டு டைரக்டா வீட்டுக்கு தான் போகணும் இல்லையா?
வீட்டுக்கு தான் போகணும் அவசியம். மற்ற இடத்துல போறத தவிர்க்கிறது நல்லது.
சரி, ஓகே. இப்போ நீங்க முருகர் பத்தி சொன்னீங்க, திருச்செந்தூர் பத்தி சொன்னீங்க. இப்போ காமனா வந்து இப்போ சிவன் கோவிலுக்கு போனா இந்த மாதிரியான வழிபாடு முறைகள் தான் பண்ணணும், பார்வதி லட்சுமி தாய் கோவிலுக்கு போனா இந்த மாதிரி பண்ணணும், முருகர் கோவிலுக்கு போனா இந்த மாதிரி பண்ணணும், விஷ்ணு கோவிலுக்கு போனா இப்படி பண்ணணும்னு ஏதாவது ஒரு பொதுவான ஒரு வழிமுறைகள் சொல்ல முடியுமா?
எந்த கோயிலுக்கு போனாலுமே நேரடியாக முக்கியமாக ஸ்தலம், அது ஸ்தலன்றதுன்னா தீர்த்தம், கோயில் அதுக்குரிய தீர்த்தம், அப்புறம் விருட்சம்.
ம்.
விருட்சம்னா அந்த தலமரம்னு சொல்லுவோம்.
சரி. தலைமரம்.
ஸோ அந்த கோயில், அந்த கோயிலுக்குள்ளே இருக்க தீர்த்தம், தீர்த்தத்துக்கு அந்த கோயிலுக்குரிய வந்து விருட்சம்னா வந்து ஸ்தலமரம்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல கோயில் உள்ள வந்தோடனே காலெல்லாம் அலம்பிட்டு கோயிலுக்குள்ளே போங்க. தீர்த்தம் குளிக்கிற நிலமையில இருந்ததுன்னா தீர்த்தத்தில் குளிங்க. அப்படி வந்து குளிக்கிற நிலமையில இல்லை அப்படின்னா தண்ணி எடுத்து சும்மா தலை தெளிச்சுங்க, கொஞ்சமாக தெளிச்சுட்டு அந்த சுவாமி கிட்ட போங்க.
ம்.
போகிறப்ப முன்னாடியே சொன்னேன், உங்களால் என்ன முடியுமோ ஒரு தேங்காவோ இல்லை ஊதுபத்தியோ இல்லை ஒரு நெய் பேக்கெட்டாவது வாங்கிட்டு போய் கொடுங்க. முடிஞ்சால் மாலை வாங்கிட்டு போங்க, இல்லை வந்து பூ சரப்பூவாவது வாங்கிட்டு போங்க. போய் சுவாமி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண முடியாது தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்க. பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவசியம் நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறவங்க போயிட்டு வரப்போ ஜென்ரலாக பொதுவாக சொல்லுவாங்க, பெருமாள் கோயில் போயிட்டு வரப்போ அங்கே வந்து உட்காராம தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும் உடனே. ஏன்னா திருமகள் அங்கே நம்ம கூட வருவாங்க அப்படின்னால உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆனா எல்லா கோவில்லயும் உட்கார்ந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்கல்ல?
எல்லா மற்ற சிவன் கோயிலில் மற்ற எல்லா கோயிலுமே பெருமாள் கோயிலை தவிர்த்து மற்ற எல்லா கோயிலும் உட்காந்து வரணும்.
சிவன் கோயில்ல மட்டும் தான். ஓ! சரி.
ஆனால் பெருமாள் கோயிலில் மட்டும் போனால் உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திருமகள் நம்ம கூட வருவாங்க, அவங்க திருப்பி அங்கே தங்கிடக்கூடாது, நம்ம கூடவே வரணுன்றதுக்காக கூட்டு வரணும் அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க.
ஓ! நம்ம கூட கூட்டு வந்துரணும்.
அதனால பெருமாள் கோயில் மட்டும் பெருமாள் அந்த விஷயம் தெரிஞ்சவங்க உட்கார மாட்டாங்க. பெருமாள் கோயில் போயிட்டு அதுவும் தாயாரை பார்த்து பெருமாளை பார்க்கணும்.
ஓ!
தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு தான் வருவாங்க, வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்க உட்கார மாட்டாங்க முதல்ல.
இந்த சிவன் கோவிலுக்கு போனா திருநீர் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார், அதுவும் உண்மையா?
ஆமாம், அப்படி கிடையாது. திருநீர் வந்து பிரசாதம் தான்.
ஆ.
நம்ம சண்டிகேஸ்வரர் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா என்ன சொல்வேன்னா, இந்த இறைவனோட பிரசாதத்தை தவிர்த்து வேற எதுவும் நான் கொண்டு போகல அப்படின்னு தான் கையை காமிப்போம்.
எடுத்துட்டு போல. ஆ.
சண்டிகேஸ்வருக்கு வந்து தட்டுறதோ இல்லை வந்து சிட்டிக்க போடுறதோ இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ.
சண்டிகேஸ்வரரை ஓம் நமசிவயன்னு சொல்லி அவரை முகத்தை பார்த்து கையை காமிச்சிட்டு வந்தாலே போதும். இது கையை காமிக்க என்ன அர்த்தம்னா, நான் சுவாமி சொத்தை கொண்ட கோயில் சொத்தை எதுவும் கொண்டு போல, இந்த வெறுங்கையோட தான் வந்து வெறுங்கையோட தான் போறேன், பிரசாதம் மட்டும் தான் என்கிட்ட இருக்குன்னு மனசுல நமக்கு தெரியும்.
சரி.
அதை தவிர்த்து வேற எதுவும் என்கிட்ட இல்லைவான்னு காமிச்சிட்டு கையை காமிச்சிட்டு நம்ம வர வேண்டியதான்.
சரி, ஓகே.
இதுதான் ஒரு தாத்பரியமே.